நீலகிரி மாவட்டத்தில் கடைக்கோடி கிராமமாக அமைந்துள்ளது தெங்குமரடா மற்றும் கல்லம்பாளையம் பழங்குடியினர் கிராமம். இந்த கிராமங்களுக்கு செல்ல நீலகிரி மாவட்டத்திலிருந்து கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வழியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள் சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் கரடுமுரடான சாலையில் பயணிக்க வேண்டும். கல்லம்பாளையம் பழங்குடியினர் கிராமத்திற்கு இதுநாள் வரையில் பேருந்து சேவை என்பது இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு பேருந்து சேவையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற வகையில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்களின் முயற்சியால் கோத்தகிரியிலிருந்து தெங்குமரடா வரை சென்ற அரசு பேருந்தை முதன்முறையாக கல்லம்பாளையம் வரை நீட்டிப்பு செய்து உத்தரவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதன்முறையாக பேருந்து சேவையை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்ததுடன் அந்த பேருந்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா, அமைச்சர் கா ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் கல்லம்பாளையம் கிராமத்திற்கு சென்று அப்பகுதி மக்களுக்கு தேவையான நியாய விலைக்கடை அமைத்து தர 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு விழாவும், அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அதிக அளவு கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளதால் கால்நடைகளுக்கு நோய் தாக்கினால் மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர 40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட கால்நடை மருத்துவமனையும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் அப்பகுதியில் விவசாயம் அதிக அளவு மேற்கொள்வதால் அவர்கள் உற்பத்தி செய்யும் விவசாய பொருட்களை சேகரித்து வைக்க 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட தானிய கிடங்கை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பழங்குடியினர் மக்களின் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா மற்றும் அமைச்சர் கா ராமச்சந்திரன் ஆகியோர் வீடுகள் சேதமடைந்த பழங்குடியினர் 59 குடும்பங்களுக்கு புதிய குடியிருப்புகள் கட்ட ஒதுக்கப்பட்ட நிதியினை வழங்கினார்கள். இத்துடன் அப்பகுதியில் காட்டெருமை தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்த குடும்பத்திற்கு ஆறுதல் கூறிய ஆ ராசா திமுக சார்பில் அவரது சொந்த நிதியிலிருந்து 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex, Upper Bazaar, Ooty.
வந்துடுறாங்கல்ல, சாப்பாடு ஏற்பாடு பண்ணி வந்துரு, வாங்க போலாம். வாங்க, வண்டியில பஸ்ல ஏறு, வாங்க. அதான் சுப்ரீம் கோர்ட்ல தான் கிடைச்சாலும் பாப்பா. இது கவர் ஆகாத மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்ல போடுறாங்க. என்னாச்சு? மீட்டிங் வச்சிருந்தாரு முந்தா நாள் மீட்டிங் வச்சிருந்தாரு.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.